தாம்பரத்தில் சமூக நீதி மாணவர் இயக்கம் மற்றும் அஸ்மா நர்சரி பிரைமரி பள்ளி சார்பில் போதைக்கு எதிரான மாணவர்கள் பேரணி நடைபெற்றது. தாம்பரம் அரங்கநாதபுரத்தில் சமூக நீதி மாணவர் இயக்கம் மற்றும் அஸ்மா நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி இணைந்து போதைக்கு எதிரான மாணவர் பேரணி மாநில மமக துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் தலைமையில் நடைபெற்றது. இதில் போதைக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியவாறு மாணவ மாணவிகள் முக்கிய வீதி வழியாக போதைக்கு எதிரான கோஷமிட்டவாறு பேரணி நடத்தினர். இதனைத் தொடர்ந்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தாம்பரம் அனைத்து பகுதிகளிலும் கஞ்சா விற்பனை தொடர்ந்து நடைபெறுவதால் காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியினை மேற்கொண்டு போதை வியாபாரத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். போதைக்கு எதிராக பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு விருதுகளும் பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி, உதவி ஆணையாளர் நெல்சன், ஆஸ்மா நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஜெயினுலாபுதீன், தமுமுக மமக மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் உசேன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் நாகூர்கனி உட்பட சமூக நீதி மாணவர் இயக்க நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம் எதிர்காலத்தை தழுவிய இது போன்ற விழிப்புணர்வு பேரணியை நடத்தி வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக தாம்பரத்தில் 56வது வார்டு முழுவதும் 56வது வார்டினுடைய அனைவரும் இணைந்து போதைக்கு எதிராக இந்த பேரணியை நாம் நடத்தி கொண்டு கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி போதையில்லா தமிழகத்தை படைக்க, போதையில்லா அரங்கநாதபுரத்தை படைக்க அனைத்து சகோதரர்களும் நாம் உறுதியேற்போம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நம் இளைஞர்கள், வாலிபர்கள்
செயல்படுத்தினா இதை ஒழிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த நாட்கள்ல அவங்க வந்து ஒரு சிறிய நாடகம் மாதிரி போடலாம். வீட்டுல இருக்கிற பெற்றோர்கள் மெயினா ஃபாதர், பிரதர்ஸ், அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த போதையில பண்றோம், ரோட் சேஃப்டி ப்ரோக்ராம் பண்றோம், ஹெல்மெட் அணிங்கன்னு சொல்றோம். அதை விட இது ரொம்ப எங்கெங்கெல்லாம் குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றனோ அங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அதற்கு முதல் காரணமாக
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சமூக நீதி மாணவர் இயக்கமும் அஸ்மா
தாம்பர மாநகராட்சியினுடைய மிகவும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அவர்களை.
போதைக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அருமையான பேரணியை நடத்தி கொண்டிருக்கின்ற சமூக நீதி மாணவர் இயக்கத்திற்கும் அஸ்மா நர்சரி பள்ளி மற்றும் பிரைமரி பள்ளியை சார்ந்த மாணவர்களுக்கும் மற்றும் இந்த பேரணிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் யாக்கூப் அவர்களுக்கும், இந்த வட்டத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய அப்பா ஜீவி அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய மாவட்ட மகளிர் தொண்டர் அணியின் துணை அமைப்பாளர் அக்கா கல்யாணி மன்ராஜ் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய அப்பா வழக்கறிஞர் அப்பா சுகுலா அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் மாமகவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய
சல்மான், ஆதில் பாஷா, ஹரீஷ், அப்துல் பாசித், குகன், சுமையா, ரேஷ்மா, அபு சாஜிதா, மவிஷா, தன்வீர், முகமது ரஷீத், விக்னேஷ், சஞ்சு, இஸ்மத், முகமது யாக்கூப், ஜன்னத்துல் சுமையா, முகமது இஸ்மாயில், ஜாஃபர் சையத், முகமது ஜமீல், பாசித்.